அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற T M செல்வக்கனி என்பவன் ஆவேன். அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாக இருக்கின்றன. அருமை நேயர்களே, முன்பின் ஆராயாமல் எந்த செயலையும் செய்யக்கூடாது, எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணணும். முன்னால் எப்படி இருந்தது, பின்னாடி என்ன ஆகும், இப்போ என்ன நடக்கு, இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தான் எந்த முடிவும் எந்த செயலும் செய்யணும். இல்லை அது தப்பான வழியில் போய் கொண்டு விட்டுரும். நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு, கண்ணால் காண்பதும் பொய். கண்ணால் எந்த காட்சியை கண்டாலும் அது பொய் தான். காதால் கேட்டதும் பொய். அப்போ எதுண்டா மெய்? தீர ஆராய்ச்சி செய்து முடிவெடுப்பது தான் மெய் அப்படிங்கிறான். எனவே கண்ணால் கண்டு முடிவெடுத்தால் கூட தப்பு தான், இன்னொருத்தன் சொல்கிறதை கேட்டாலும் அது தப்பு தான். நாம் ஆராய்ச்சி பண்ணணும், எது நல்லது எது கெட்டது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணணும். அருமை நேயர்களே, தென்னாட்டில் ஒரு பாரதி இருந்தான் நமக்கு கூட. வடநாட்டில் ஒரு பா ரவின்னு ஒருத்தர் இருந்தான். தென்னாட்டில் பாரதி, வடநாட்டில் பா ரவி. இந்த ரெண்டு பேரும் பெரிய புலவர்கள். இந்த ரெண்டு பேருடைய கருத்துக்களை அடித்து சொல்வதற்கு வேற புலவனே பிறக்கலை, உயர்ந்த புலவர்கள். வடநாட்டை அவன் கைக்குள்ள வச்சிருந்தான் தன்னுடைய புலமைத்தன்மையால், தென்னாட்டை இவன் கைக்குள்ள வச்சிருந்தான் தன் புலமைத்தன்மையால். ஒரு விதி என்னன்னா, எவன்டெல்லாம் புலமை இருக்குமோ அவன்கிட்டெல்லாம் வறுமையும் சேர்த்து தான் இருக்கும். புலமையும் வறுமையும் பிரிக்க முடியாது. நம்ம திருவிளையாடல் வசனம் அது. எனவே வறுமையில தான் பாரதி இருந்தான். வறுமையில உயர்ச்ச வறுமையில் இருந்தாலுமே அவன் சந்தோஷமா இருந்தான் நம்ம பாரதி. ஏன்னா எவ்வளோதான் வறுமை இருந்தாலுமே வீட்டுக்கு சோறு பொங்க வச்சிருந்த அரிசியை அள்ளி காக்காய்க்கும் குருவிக்கும் போட்டு, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் சொன்னோம்னா எவ்வளோ பெரிய ஆனந்தத்தில் அவன் மிதந்திருக்கிறான் பாருங்க. ஆனால் ஒரு இடத்துல பாரதி சொல்லுவான், பராசக்தி நீ எனக்கு பணம் தரவில்லை என்றால் நாளைக்கே நான் நாஸ்திகனா போயிடுவேன்ட்டான். பாருங்க கடவுள்கிட்ட எப்படி பேரம் பேசுகிறான்னு. இது கவிஞனுடைய தைரியம். எப்படி இவன் வறுமையிலும் செழிப்பாக இருந்தானோ, அது வறுமையிலும் செழிப்பு. வறுமை வந்து அது வாழ்க்கையெல்லாம் வறுமை, செழிப்பு என்பது உள்ளத்தில் செழித்தவன். இதைத்தான் அந்த பாரவி கவிஞன் இருந்தான். வறுமை தான், ஆனால் அவன் மனசு புறமே அந்த கவித்துவ உணர்வோடு அலைகின்ற பொழுது அவன் செல்வ செழிப்போடு தான் வாழ்ந்தான் என்று இலக்கிய வட்டாரங்கள் அந்த பாரவி கவிஞனை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறது. அப்போ பாரதி கவிஞனுடைய மனைவி ஒரு நாள் அவர்கிட்ட சொல்கிறாங்க, இவ்வளோ புலமையெல்லாம் பெற்றிருக்கிறீங்க, இவ்வளோ கவிதை பாடுறீங்க, இவ்வளோ தத்துவங்கள்லாம் பேசுகிறீங்க, ஆனால் இவ்வளோ வறுமையில் இருக்கிறோமே, நீங்கள் ஒரு தடவை நேராக நம்ம நாட்டு மன்னனை போய் பாருங்கள். மன்னனை பார்த்து ஏதாவது பாடல்கள் பாடி ஏதாவது கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வாங்க, நம்ம கொஞ்சம் வறுமையை கொஞ்சம் ஒழிச்சிட்டு வாழலாம் வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். கவிஞனும் மனைவிதல் மனைவி சொல் தட்டாவும் தான் நல்ல புருஷன், நல்ல கணவன், மனைவி சொல்லிட்டாளேன்னு சொல்லி கவிஞர் மன்னனை தேடி போயிட்டுருக்கார். காட்டு பாதையெல்லாம் கடந்து போயிட்டுருக்கார். மனுஷனுக்கு களைப்பாயிடுச்சு. கவிஞர்கள் வந்து ரொம்ப இயற்கையான இடங்களை பார்த்தாலே சில கவிஞர்கள் அதுக்கு மேலே போக மாட்டாங்க. அந்த இயற்கையை பார்த்து ரசிச்சிட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டு போகணும் தான் கவிஞர்கள் நினைப்பாங்க. அது இன்றைக்கும் கவிஞர்களுடைய உள்ளம் அப்படித்தான் இருக்கும். உடனே இந்த கவிஞர் என்ன செய்கிறாருன்னா, அந்த நடந்து வந்த களைப்பு, அந்த காட்டுக்குள்ளே ஒரு பெரிய மரம், அந்த மரத்தோட நிழலில் தூங்கிடுறாரு. அந்த மரத்து பக்கத்தில் ஒரு தண்ணீர் சின்ன குட்டை கிடக்கு. அதில் தாமரைகள் அழகாக பூத்திருக்கு. இந்த காட்சியை பார்த்து மெய் மறந்த கவிஞன் அந்த மரத்து நிலையில் தூங்கிட்டார். எழுந்து பார்த்தாரு. தான் மனசில் வந்த ஒரு கவிதையை அந்த தாமரை இலையில எழுதி வச்சார். எழுதி வச்சுட்டு நேராக எங்கே பண்ணார்னா மன்னனை தேடி போகிறார். அரண்மனை கிட்ட போயாச்சு. இந்த சமயம் பார்த்து மன்னன் என்ன பண்ணுறான்னா, வேட்டைக்கு வரணும்னு சொல்லி தன்னுடைய வேட்டைக்குரிய அந்த மிருகங்களை, நாய்களை அழைத்து கொண்டு வீரர்களோடு அவன் காட்டுக்குள்ளே வந்துட்டான். மன்னன் காட்டுக்குள்ளே வரும்பொழுது கவிஞர் மன்னனை தேடி அவன் அரண்மனைக்கு போகிறாரு. அங்கே மன்னன் இல்லைங்கிற செய்தியை காவலன் சொல்கிறான். வருத்தத்தில் எந்த பொருளையும் வாங்கலையேங்கிற சோகத்தில் கவிஞர் தன்னுடைய ஊரை பார்த்து, தன்னுடைய கிராமத்தை பார்த்து அவர் போயிட்டார். மண்ணை வந்தவன் என்ன பண்ணுறான்னா, வேட்டையாடிட்டு அவனுக்கும் அதே மாதிரி களைப்பு வருது. அந்த மரத்தை பார்த்தோன்னா அவனுக்கும் தூக்கம் வருது. இந்த கவிஞர் எந்த மரத்தடியில் தூங்கினாரோ அதே மரத்தடியில் அந்த மன்னனும் தூங்குகிறான். தூங்கி முழித்தவன் அப்படி அந்த குளக்கரையை பார்க்கிறான். அங்கே தாமரைகள் மலர்ந்து பூத்து செல்வ செழிப்போடு அங்கே நிற்கிறது. தாமரை இலையில் ஒரு கவிதை எழுதப்பட்டிருக்கிறது. அது வடமொழியில் எழுதப்பட்ட கவிதை. அந்த கவிதையுடைய உள்கருத்து என்னன்னா, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆராய்ச்சி செய்யாமல் எந்த முடிவும் எடுக்காதே. இதுதான் கவிதையினுடைய கருத்து. மன்னன் அதை மட்டும் குறித்து வச்சுக்கிட்டான். குறித்து வச்சுக்கிட்டு அவனுக்கு அந்த கருத்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்பவும் நம்ம பாருங்க, நம்ம சிட்டிக்குள்ளே நிறைய ஆட்டோக்கள் ஓடும். ஆட்டோ பின்னாடி நல்ல வசனங்கள் எழுதியிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பெரிய பெரிய புலவர்கள் கவிஞர்கள் எழுத முடியாத வசனங்கள் எல்லாம் நம்முடைய ஆட்டோ நண்பர்கள் மிக அழகழகாக எழுதி வச்சிருக்கிறாங்க. சில வசனங்களை நல்லா மெமரி பண்ணிட்டு போகிறேன், வாழ்க்கைக்கு புரோஜனமானதாக இருக்குது. அதே போல இந்த மன்னன் இந்த கவிஞன் எழுதிய இந்த வார்த்தை நம்ம வாழ்க்கைக்கு புரோஜனமாக இருக்கும் என்று எழுதி கொண்டு எடுத்து செல்கிறான். சென்றவன் தன் அரண்மனையிலே தன்னுடைய நண்பர்கள் நண்பர்கள் எல்லாத்தையுமே கூப்பிட்டு சொல்கிறான், எதையுமே ஆராய்ச்சி பண்ணாமல் செய்யக்கூடாதுன்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறான். அவன் சொன்ன வார்த்தை எனக்கு தெய்வ வார்த்தையாக இருக்கிறது, அதை நம்பிதான் நான் செயல்படுவேன். இதுதான் இந்த மன்னனுடைய கொள்கையாக போச்சு. சரி, இந்த வார்த்தை நம்ம பிடிச்சிருக்கேன்னு என்ன நினைச்சான்னா, அந்த ஆட்டோக்காரங்க பின்னாடி எழுதுகிற மாதிரி இந்த மன்னன் இந்த வார்த்தையை கொண்டு போய் தன்னுடைய பெட்ரூம்லேயே எழுதி வச்சுட்டான். பெட்ரூமில் எழுதியிருக்கான், எந்த நீ யாராக இருந்தாலும் கவலை இல்லை, நீ எந்த முடிவு எடுத்தாலும் ஆராய்ச்சி செய்யாமல் முடிவு எடுக்காதே.
எழுதி வச்சுட்டான். தன்னுடைய பார்வையிலே எப்பவும் பட்டுக்கிட்டே இருக்கணும். அவன் சொல்கிறான், தன்னுடைய அவையை கூப்பிட்டு சொல்கிறான், இப்படி ஒரு வாசகத்தை எழுதிய கவிஞன் நம்ம தேசத்தில் இருக்கிறான், அவன் யாருன்னு முதல்ல அவனை பிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டுட்டு வாங்க, அவனுக்கு ஒரு பாராட்டு கூட்டம் வைக்கணும்னு சொல்லி தன்னுடைய அரசவை அமைச்சர்களுக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கிறான். அந்த கவிஞன் யாருங்கிறது கண்டுபிடிக்கலையே பல நாட்கள் ஆகிறது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியலை. ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, இதே மன்னன் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, பட்டத்து ராணியை கூப்பிட்டு, அம்மா நான் இப்பவும் வேட்டைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன். இந்த மன்னர்களுக்கு வந்து பொழுதுபோக்கு அந்த காலத்தில் வேட்டை, இல்லை பக்கத்து நாட்டில் சண்டைக்கு போகணும். ஏன்னா செல்வ செழிப்போடு இருக்குது நாடு, வேறு வருமானங்கள் கொட்டி கூஞ்சி கிடக்குது. இந்த ரெண்டு தான் அவங்களுடைய பொழுதுபோக்கு. வேட்டைக்கு போகிறேன்னு மண்ணை அதை மாதிரி சொல்லிட்டு போகும்போது சொல்கிறான் மனைவி கிட்ட, நான் வர்றதுக்கு ஆறு நாள் ஆகும், வேட்டைக்கு போகிறேன்ட்டு புறப்பட்டு வந்துட்டான். வேட்டைக்கு வந்த இடத்துல ஏதோ ஒரு அவசர நிமித்தம் ரெண்டு நாள்லேயே திரும்பி ஊருக்கு வரான். ஊருக்கு வந்தவன் வரும்பொழுது, அரண்மனைக்கு வரும்பொழுது ராத்திரி நடுசாமம் ஆகி போச்சு. வேட்டைக்கு போனவன் அரண்மனை திரும்பி வருகிற பொழுது நடுச்சாமம். அரண்மனையை திறந்து காவலர்கள் விடுகிறார்கள். தன்னுடைய சயன அறைக்கு போகிறான். பெட்ரூம் சயன அறைக்கு போனோடனே அங்கே அவனுடைய மனைவி படுத்திருக்கிறாள். மனைவியின் அருகில் ஒரு அழகான வாலிபன் படுத்திருக்கிறான். பாருங்க மன்னனுக்கு எப்படி இருக்கும். வேட்டைக்கு போயிட்டு ஆறு நாள் கழிச்சு வருவேன்னு சொல்லிட்டு போனவன் அரசு நிமித்தமாக மூணு நாளில் திரும்பி வந்துட்டான். வந்த இடத்துல சயன அறையில் பெட்டில் ஒரே பெட்டில் தன் மனைவி கூட ஒரு ஆண்மகன் படுத்திருக்கிறான். மன்னன் பார்க்கிறான். தன் இடுப்பில் இருந்த வாளை உருவி கொண்டு இரண்டு பேர் தலையும் கொய்ய வேண்டும் என்று வாளை ஓங்குகிறான். சுவரில் எழுதப்பட்ட வாசகம் அவன் கண்ணுக்கு தெரிகிறது. நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த முடிவை எடுக்கிற பொழுதும் யோசித்து ஆராய்ச்சி பண்ணி முடிவு எடு என்ற வார்த்தை இருக்கிறது. உடனே வாளை வீசிய வேகத்தில் திரும்ப எடுத்து தன்னுடைய உரைக்குள்ளே போட்டுவிட்டு தன் மனைவியை தட்டி எழுப்புகிறான். அவளிடம் விசாரணை செய்கிறான். யார் இந்த இளைஞன்? மன்னன் கேட்கிறான். அந்த அம்மா ரொம்ப நிதானமாக சொல்கிறாங்க, சந்தோஷங்க, ஆறு நாள் கழித்து வரேன்னு சொல்கிறீங்க, சீக்கிரம் வந்துட்டீங்க, மகிழ்ச்சிங்க. இது யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது களவாடச் செய்யப்பட்டு போனானே நம் மகன், அவனை இப்பொழுதுதான் அமைச்சர் கண்டுபிடித்து கொண்டு வந்து இன்றுதான் வந்து ஒப்படைத்தார். இது நாம் பெத்த புதல்வன் என்று அந்த பட்டத்து ராணி சொல்லுகின்ற பொழுது அந்த மன்னனுடைய எண்ணம் உறைந்து போகிறது. ஒரு கணம் சிந்திக்காமல் அந்த உருவிய வேகத்தில் அந்த வாளை வீசியிருப்பானே ஆனால் மனைவியையும் இழந்திருப்பான், தன் பெற்ற மகனையும் இழந்திருப்பான். அந்த கவிஞனுடைய அந்த இரண்டு வரிதான் அவனை நிதானப்படுத்தியது. ஆகா, கவிதைகள் எவ்வளவு பெரிய தத்துவங்களை இந்த மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறது என்று அந்த மன்னன் யோசித்து யோசித்து பார்க்கிறான். அப்படிப்பட்ட புலவனை அழைத்து வந்து அவனுக்கு ஒரு சிறப்பு செய்யவில்லை என்றால் தான் ஒரு பாவி என முடிவுக்கு வருகிறான். நாடு முழுவதும் அனௌன்ஸ் பண்ணுகிறான், எங்கிருந்தாலும் இரண்டு நாட்களுக்குள் அந்த கவிஞன் என் முன்னால் வந்து நிற்க வேண்டும், இல்லை என்றால் அமைச்சரவையை தொலைத்து விடுவேன் என்று கட்டளையிடுகிறான். அந்த பாரவி என்ற கவிஞரை அமைச்சர் பெருமக்கள் தேடி பிடித்து அழைத்து அவரை குதிரையில் ஏற்றி மரியாதையோடு தாளங்கள் முழங்க அரண்மனைக்கு அழைத்து வருகிறார்கள். மன்னன் அவருக்கு கிரீடம் அணிவித்து அரசவை புலவராக்கி அவருக்கு அதிகமான பொன்னையும் பொருளையும் கொடுத்து அந்த மன்னனை உயர்வுபடுத்தினான் என்று வரலாறு சொல்லுகிறது. அருமை பெரியவர்களே, கண்டதை படிப்பவன் பண்டிதன். எதனாலும் படிங்க, எல்லாத்திலையுமே ஒரு நல்ல கருத்து இருக்கு. நல்ல கருத்துக்களை மனதில் நிறுத்தி வாழ்க்கைக்கு பயன்படுவது போல நாம் மாற்றி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நல்லதோர் சிறுகதையோடு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.